எல்லாம் சொல்லாது அது எனக்கு அவமானம் தயவு செய்து இன்னைக்கு மட்டும் என்ன போகும் எப்படி இன்னைக்கு ஜெயத்தோட திரும்புறேனா இல்லையான்னு பாருங்க வரப்படலாமா வயசு நான் ரெடி வரேன் சொல்ல என்ன சொல்ல கொஞ்சம் இப்படி வந்துட்டு போங்களேன் பேசிட்டு வாப்பா நான் வெளியே இருக்கேன் சீக்கிரமா என்ன சொல்ல ஏன் கூப்பிட்டேன் அத்தா நமக்கு இருக்கிற கௌரவம் அந்தஸ்து நினைச்சு நிக்கணும்னு இவனோட மட்டும் பழகாதீங்கத்தான் இதுக்காகத்தான் நான் போகும்போது அவசரமா தூப்தியா நான் யாரோட படையினா தான் அவன் தான் என்ன கெடுக்கிறான்னு நினைக்கிறேன் இப்படி எல்லாம் சொல்லாது அது தப்பு செல்ல இந்த உலகத்துல யார்தான் நல்லவங்க எல்லாரும் ஒவ்வொரு விதத்துல கெட்டவங்கதான் நான் வர்றேன் என்னங்க ஏண்டா உங்க பெரிய ஆஹா இவனை கேட்டத தப்பா போச்சு செத்தது உண்மை கேட்கறேன் செத்ததுல போய் வேற இருக்கீங்களா

சிலவன் அந்த சொத்து அது அங்கேயே நிக்குது இங்க இருந்த சொத்து சொத்துல இந்த பணம் எல்லாத்தையும் தான் சின்ன புதுதா பண்றதுல தாத்துட்டாரா ஆமாங்க அதை கேள்விப்பட்டேன் பெரியமா அரிச்சு மாரடைச்சு செத்து போயிட்டாருங்க அப்ப நான் நினைச்சே சரியா தான் போச்சு செத்து போட்டோம்னா நான் ஏன்டா அப்படி நினைக்கிறேன் அவனை என்ன அவனை அழிச்சுக்கிட்டு போகுது இப்போதுமே இந்த பெரிய மனுஷங்களுக்கு எல்லாம் வேற ஒரு பெரிய மனுஷன் கெட்டு போயிட்டான்னா அதை கேட்டு சந்தோஷப்படுற அளா திருப்தி உங்களுக்கு

பயப்படாத செல்லம் மன உறுதிதான் மனிதன் உயர்த்தும் நீ தடசியாமி இந்த சங்கிலியை கட்டி கொடு கடைசி கடைசி என்ற வார்த்தையை கேட்டு கேட்டு என் காதையை புடிச்சு போச்சு அப்பா உயிரோடு இருக்கும் போதுதான் அவருக்காக பயந்து கணக்கு சரி கட்டணுமே சொல்லி இருந்த பணத்தை எல்லாம் தொலைச்சிங்க இப்ப யாருக்காக பயந்து மேலும் இந்த மாதிரி எல்லாம் செய்வீங்க ஊராருக்கா நாலு பேர் மத்தியில நல்லா வாழ்ந்த குடும்பம் இப்படி நலிந்து போச்சு ஏழனமா பேச நான் இடம் கொடுக்க மாட்டேன் அதுக்காக பாண்டவர்களை பஞ்சையாக்கி அந்த சூதாட்டத்தையா இன்னும் நம்புறீங்க பயங்கர சீக்கிரம் கூட போகும் போதெல்லாம் இப்படியே அழுதழுது என்ன மன நிம்மதி இல்லாம அனுப்பித்தான் எல்லாமே பாழா போச்சு

முடியாத துன்ப கதை சூதாடி மனிதரின் சோக கதை சொல்ல முடியாத துன்ப கதை சூராடி மனிதரும் சோக கதை நல்ல மனிதரும் ாகி கள்ள வேலைகள் செய்த கதை சிலர் கொள்ளை லாபத்தில் கொண்ட மோகத்தால் உள்ளது இழந்தூர் குலைந்த கதை சொல்ல முடியாத துன்ப கதை சூதாடி மனிதரின் சோக கதை கதை சூதாடி மனிதரின் சோக கதை அல்பு விடும் நலந்த மயந்தி அல்லல் சுமந்து வருந்தியதும் அல்லல் சுமந்து வருந்தியதும் அரிய காதலை பிரிய நேர்ந்ததும் ஆதாரம் இழந்ததும் சூதாட்டத்தாலே சொல்ல முடியாத தும்ப கதை சூதாடி மனிதரின் சோக கதை திரும்பி போ நானே கரிகா கடை குடும்பத்தை காப்பாத்து ஏன் இப்படி தயங்குறீங்க நம்ம ராஜவுக்கு பலகாரம் எதுவுமே வாங்கிட்டு வரீங்களா இல்ல தாலி வித்த என் தரங்கத்தை செயலுக்கு தானமா கொடுத்துட்டேன் ஆமாம் சென்னம் மறுபடியும் பேசல அத்தா பாடும் பேசுக்கா போனீங்க பவித்திரமான தாலியை எந்த பாடும் பேசுக்கா பலி கொடுத்தீங்க பச்சை குழந்தையின் பசியை போக்க கொடுத்தது அந்த பந்திய பூமியிலேயே தொலைச்சிங்க இனிமே அழகு வைக்கவோ வைக்கவோ என்ன இருக்கு அந்தஸ்தும் ஆபரணமும் போய் அனாதையாக நிற்கும் நான் ஒருத்தி தான் பாக்கியா ഇനി ഉണ്ടാക്കിയ കുറുക്കിട മാറ്റേഞ്ച് ചെന്നു ഇനിമേ ഉം മാരമായിരക്കേ മാറ്റേഞ്ച് പാരമായിട്ടവേ മാ ஆபத்துமா நீங்க ஆபத்துல புரியா என்ன பார்த்து நீங்க சித்தி விநாயகர் நீதான் என் மக காப்பாத்து ஒன்பதாவது குற்றவாளியான சங்கர் இது போன்ற குற்றத்தை மீண்டும் தான் செய்வதில்லை என்று உறுதி கூறுவதால் குற்றவாளியின் சந்தர்ப்பம் சூழ்நிலை வயது முதலியவற்றை உத்தேசித்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு செக்ஷன் ஐநூத்தி அறுபத்திரண்டு ஒன்னியை பிரிவின் கீழ் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்கிறேன் ராஜூ ராஜு ராஜூ அலாது போட்டாருங்க என்ன மன்னிச்சு

சத்தியவே ஒரு திருமைப்படுத்தத்தை இந்த உலகத்தில் யாருதான் குற்றம் செய்யாதவங்க குற்றத்தை உணர்ந்து திருந்திட்ட அதுவே போதும் மனசு தாங்காது என் ஆஸ்தி அழிஞ்சதுக்கு காரணம் ஏன் நீ எனக்கு வாழ்வளித்த தெய்வம் எங்கள் காதல் பூத்து குலுங்க புத்துயிர் அளித்த உத்தம நண்பன் உயிர் தோழன் உன்னால் கிடைத்த இன்பங்கள் வர முடியாது ஒரே இடம் சுடுதாடுதான் இந்த மாதிரி ஒருத்தான் சொல்லுங்க அது உங்களுக்கு நிபந்தியை கொடுக்கும் நீதான் அப்பாவுக்கு தேர்வு இந்த வயசான காலத்துல